ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஒன்பது. யதாஹி ஸ்கந்த சாகானாம் தரோர்மூல அவசேஷனம் ஏவம் ஆராதனம் விஷ்ணு சர்வேஷாம் ஆத்மனశ్చ he. Word by word meaning. யதா அவ்வாறு, ஹி உண்மையில், ஸ்கந்த அடிமரத்தின், சகானா மற்றும் கிளைகளின், தரோ ஒரு மரத்தின், மூல வேர், அவசேசனம் நீரூற்றுவதால், ஏவம் இவ்விதமாக, ஆராதனம் வழிபாடு, விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், சர்வேஷாம் அனைவரின், ஆத்மன பரமாத்மாவின், ச கூட, ஹி உண்மையில். டிரான்ஸ்லேஷன். ஒரு மரத்தின் வேருக்கு ஒருவர் நீரூற்றும் போது அந்த மரத்தின் அடிமரமும் கிளைகளும் தானாகவே திருப்தியடைந்து விடுகிறது. அதைப்போல பகவான் அனைவரிலும் பரமாத்மாவாக இருப்பதால் ஒருவர் பகவான் விஷ்ணுவின் பக்தராகும் போது அனைவரும் சேவிக்கப்படுகின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பத்ம புராணத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆராதனானாம் சர்வேஷாம் விஷ்ணோர் ஆராதனம் பரம் தஸ்மாத் பரதரம் தேவி ததியானாம் சமர்ஷனம். எல்லா வகையான வழிபாட்டிலும் பகவான் விஷ்ணு வழிபாடே சிறந்ததாகும். பகவான் விஷ்ணுவின் வழிபாட்டை விட சிறந்தது அவரது பக்தர்களான வைஷ்ணவர்களை வழிபடுவதாகும். இதுதான் மேற்கூறிய பத்ம புராண ஸ்லோகத்தின் பொருளாகும். பௌதீக ஆசைகளில் பற்றுக்கொண்டவர்களால் வழிபடப்படும் தேவர்கள் பலர் உள்ளனர். காமைஸ்தைர்தைர் ஹிருதஜான பிரபத்யந்தே அந்நிய தேவதா என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். மக்கள் பலவிதமான பௌதீக ஆசைகளால் சங்கடத்திற்கு ஆளாகும் போது அவர்கள் வெவ்வேறு வகையான பலன்களை அடைவதற்காக சிவபெருமான், பிரம்மதேவர், காளி, துர்கா, கணபதி மற்றும் சூரியன் ஆகியோரை வழிபடுகின்றனர். ஆனாலும் பகவான் விஷ்ணுவை வழிபடுவதாலேயே ஒருவரால் இந்த பலன்கள் அனைத்தையும் ஒரே சமயத்தில் அடைந்துவிட முடியும். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஸ்கந்தம் நான்கு அத்தியாயம் முப்பத்தி ஒன்று பதம் பதினாலில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல, யதா தரோர்மூல நிசேஷனேன திருப்தியந்தி தத்ஸ்கந்த புஜோபசாகா பிராணோபகாரஸ்ச யதேந்திரியானாம் ததைவ சர்வார்ஹணம் அச்சுதேஜ்ய. ஒரு மரத்தின் வேருக்கு நீரூற்றுவதாலேயே அதன் அடிமரம், கிளைகள், பழங்கள் மற்றும் பூக்கள் ஆகியவற்றை ஒருவர் வளர்க்கிறார். மேலும் வயிற்றுக்கு உணவளிப்பதாலேயே ஒருவர் எல்லா உடல் உறுப்புகளையும் திருப்திப்படுத்துகிறார். அதுபோல பகவான் விஷ்ணுவை வழிபடுவதன் மூலமாக ஒருவரால் அனைவரையும் திருப்திப்படுத்திவிட முடியும். இதுவே மேற்கூறிய ஸ்ரீமத் பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். கிருஷ்ண பக்தி இயக்கம் அளவுக்கு மீறிய இனப்பற்று கொண்ட ஒரு சமய இலக் இன இயக்கம் அல்ல. மாறாக இது உலகிலுள்ள எல்லோரையும் அரவணைக்கும் பொதுநல தொண்டுகளுக்கு என உள்ள இயக்கமாகும். ஜாதி, இனம், மதம் அல்லது தேசம் என்ற எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எல்லோரும் இந்த இயக்கத்தில் சேரலாம். விஷ்ணு தத்துவங்களுக்கு எல்லாம் ஆதியானவரும் முழுமுதற் கடவுளுமாகிய கிருஷ்ணரை வழிபடுவதில் ஒருவர் பயிற்றுவிக்கப்பட்டிருந்தால் அவர் எல்லா துறைகளிலும் பூரண திருப்தியும் பக்குவமும் உள்ளவராக ஆகலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.